அக்கா அக்கா தம்பி வாங்க வாங்க. தம்பியை பார்த்து இப்படி சொல்றாங்களே அக்கா, நீங்க என்னன்னு கேளுங்க. தம்பி அமைதியா தானமா தூங்குறாங்க. தூங்கலையம்மா, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மதிய உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா. எனது அருமை தம்பி காப்பாத்துங்க அக்கா. பயப்படாதய்யா, பிள்ளைங்களாம் நம்மளை அடிக்க மாட்டாங்க. சும்மா பாசத்தால அப்படி சொல்றது, அடிக்கலாம் மாட்டாங்க. என் மகளுக்கு தூங்க முடியலையா, டிஸ்டர்பன்ஸா இருக்குதாம். அந்த சவுண்டு வந்து காதுல விழுகுதாம். நீங்க தூங்கும்போது விடுற சவுண்டு வந்து காதுல விழுகுதுன்னு சொல்றாங்க. நான் சொல்லிட்டேன், என் தம்பிக்கு அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வராதுமா, அமைதியாக தான் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த உருட்டுக்கட்டைய அந்த உருட்டுக்கட்டைய நினைச்சா பயமா இருக்கா? பயப்படாதீங்க. ஓ, அந்த உருட்டுக்கட்டைய நினைச்சா பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி கிருஷ்ணகுமார் அவர்கள். பயப்படாதீங்க, அம்மா இருக்கேன், அக்கா இருக்கேன், காப்பாத்திடுறேன். அந்த பயம் இருக்கட்டும் தாத்தா. Super super. அந்த பயம் இருக்கட்டும் தாத்தா. ஏம்மா என்ன செஞ்சாங்க? தூங்கும்போது ஒரு சவுண்டு, இந்த சவுண்டுக்கெல்லாம் நீங்க மிரட்டினீங்கன்னா என் தம்பியை என்னம்மா செல்லப்பிள்ளை மிரட்டாதீங்கம்மா. இருக்காது இருக்காது அப்படிங்கிறாங்க. இருக்காது அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி. இருக்குது இருக்குது, என்ன இருக்குது? அந்த பயம் இருக்குதா? அந்த பயம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பயமெல்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அம்மா வணக்கம் சொல்றாங்க எனது அருமை தம்பி தியாகராஜன் அவர்களே. வாங்க வாங்க, வணக்கம். காலையில போட முடியலையா, அங்க தோட்டத்துக்கு போயிட்டேன், அதனால போட முடியல. எதுவும் நினைச்சுக்காதீங்க. ம்.
வணக்கம் தம்பி, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க எனது அருமை மகள் கேட்குறாங்க. தியாகராஜன் தம்பி சாப்பிட்டாச்சா? சுதாக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க. நல்லதுக்கே காலம் இல்லை அக்கா அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி கிருஷ்ணகுமார் அவர்கள் கேட்குறாங்க. நல்லதுக்கு ஏதுக்கா காலம், நல்லதுக்கே காலம் இல்லை அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தம்பி, பொறுத்தார் பூமி ஆண்டார். பொறுமையாக நம்ம இருந்தோம்னாவே நடப்பது நல்லா நட நல்லா எதுவுமே வந்து நம்ம யாருக்கு இப்போல்லாம் வந்து யாருக்கும் உதவி பண்ண போனால் கூட அது உபத்திரியமாக முடியுதுங்கிறாங்க. உண்மையும் கூட அது. நம்ம யதார்த்தமாக இங்கே நான் அவங்க நின்றாங்க பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் கூட, நின்னாங்கன்னு சொன்னால் கூட எப்படி நீ சொல்லலாம்னு வர்றாங்க. அப்படி ஒரு காலமாக இருக்குது இப்போ. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, வணக்கம் பாபி சிஸ்டர், வாங்க வாங்க. எனது அருமை பாபி சிஸ்டர் தென்காசியிலேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆமாம் அம்மா, எட்டரை மணிக்கு எதிர்பார்த்தேன். பிள்ளைங்களை இன்னைக்கு ஊருக்கு கிளம்புனாங்க, அதனால் அவங்கள கிளப்பி விட்டுட்டு நான் வந்து தோட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே போய் முருங்கை மரம் ஒன்று விழுந்துருச்சு. பூவும் பிஞ்சுமா இருந்துச்சு, விழுந்துருச்சு. இந்த எடுத்துட்டு வந்து காட்டுறேன் பாருங்க. அதனால கீரையை வந்து அங்கே நம்ம வீட்டில் குடியிருக்கவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப்புறமே இந்த பாருங்க பூ, முருங்கை பூ தெரிகிறதா?